ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கான மார்கழி கோலம், மார்கழி மாதத்தோட மொத்த எல்லா நாளோட கோலங்கள் வந்து நான் உங்களுக்கு சேர்த்து மொத்தமாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் இன்றைக்கான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு குருமா. ஸோ கடல மாவு போட்டு பண்ணுறது. இது வந்து பூரியை விட எனக்கு சப்பாத்திக்கு இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் ஜூஸ் வந்து ரெடி பண்ணேன். ஸோ இதுக்காகவே இந்த ஜூஸர் வந்து வாங்கினோம். அதனால் சரி மாதுளம்பழம் ஜூஸ் போட்டுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிக்கலாம். இன்றைக்கி கோயிலுக்கு போகணும், வைகுண்ட ஏகாதசி. ஸோ பெருமாள் கோயிலுக்கு மார்னிங் ஒரு ஆறு மணி போய் க்யூவில் நின்னா தான் ஒரு பத்து மணிக்காச்சும் கோயிலுக்குள்ளே போகலாம். ஸோ அதனால் நம்ம முன்னாடியே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ஜூஸ் ரெடி பண்ணிவிட்டு சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஸோ இந்த பெருமாள் கோயில் வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதாவது ஐயங்கடத்தரில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயில். தஞ்சாவூரில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே கண்டிப்பாக வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் உருவாகும். அதே மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்கள் லைஃப்பில் இருக்கும். அதுவும் வந்து இந்த சனிக்கிழமை, வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மாதம், இந்த மூணுமே சேர்ந்து வரனால ரொம்ப ஸ்பெஷல். அதுக்கப்புறம் சரி கார்டன் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கார்டன் போனேன். கார்டனில் சரி இந்த தேங்காய் ஏதாவது விழுந்திருக்கும், அதனால் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு போனோம்.
கதவுகள் திறந்ததே, தன்னாலே கதவுகள் நமக்கு முன்னாலே. நினைவிது மனதினை மண்ணோடு.
கோயிலில் எவ்வளோ க்யூவில் நிற்கிறாங்க பாருங்கள், எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள். அப்புறம் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் வரும்போது நிறையா கடை போட்டிருந்தாங்க. அந்த ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் தான், எல்லா கலர்லேயுமே இருந்துச்சு. இருந்துச்சுல்ல, அது வாங்கினேன், நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த பேஸ்கெட் இதெல்லாம் ரெண்டு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஆங்க. அப்புறம் டாய்ஸ்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. அப்புறம் கடை நிறைய ஸ்டால்.